தயாராகிடும். நீங்க எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா போதும். மெயின் அலுவலகத்துக்கு வந்தாங்கன்னா நாங்கள் வந்து சண்டை போடுவோம். தயவு செய்து எங்களை வந்து எதிராளியை பார்க்காதீங்க. நாங்கள் இங்க வர்றதுக்கு முன்னாடி நீங்க அங்க வந்துருங்க. எல்லாரும் வந்தாதான் கோரிக்கை வெல்லும். அவருக்கு மூணு கோரிக்கை இருக்குது, இவருக்கு ரெண்டு கோரிக்கை இருக்கு, சாருக்கு ரெண்டு கோரிக்கை இருக்கு, உங்களுக்கு மூணு கோரிக்கை இருக்கு. ஏழாவது பே கமிஷனோட அரியர்ஸ் ஆறு மாசம் வரணும், இஎல் சரண்டர் வரணும், ப்ரொமோஷன் வரணும், எல்ஐசி கவர்மெண்ட் அறிவிச்சிருக்க இன்சூரன்ஸ் சிஸ்டம் நமக்கு வரணும். இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் வரணும்ல. அப்ப நீங்க உங்களுக்காக தான் போராட வரணும். நீங்க தான் எங்களை சட்டையை பிடிச்சி இழுத்து வாங்கடா போராடுங்கடான்னு சொல்லணும். ஆனா இப்ப நாங்க இந்த நிலைமை மாறி தலைகீழ நாங்க வந்து உங்களை வாங்க வாங்கன்னு கூப்பிடுறது, நீங்க வந்து வாங்க வந்துடுறோம் சார் நீங்க போங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நாங்க மகிழ்ச்சியோட போவோம். அதே மாதிரி வார்த்தைகளை வந்து சீனியர் எம்ப்ளாயிஸ் நீங்க கூட சொல்ல மாட்டீங்க. பதிவாளர் நாளைக்கு ஆபீஸ்க்கு வராங்கன்னா பதிவாளர் வருவாங்க. பதிவாளர் தவிர்த்து யாரும் இங்க இருக்கக்கூடாது. இருந்தீங்கன்னா நாங்க சண்டை போடுவோம்.
வரேன்னு சொல்றேன்.
ஆயிரத்தி ஐநூறு பேர் மட்டும்தான் இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழு பேர் தான் இருக்கிறோம் எஸ்ஓ தவிர. ஜாக்கோட convenor சுப்பிரமணிய சார் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க.
ஒன்றும் இல்லைங்க, இது வந்து நமக்கு இறுதி வாய்ப்பு. ஏன்னா எலெக்ஷன் வருது, அதே சமயத்தில் கான்வெகேஷன் வருது. நம்ம அரசாங்கத்தை எதிர்த்து போராடுறோம். துணைவேந்தர் பதிவாளர் கிடையாது. அரசாங்கத்துக்கிட்ட ரீச் ஆகணும்னா நாம் ஒன்பது மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் ஒரு ஃபுல் ஸ்ட்ரென்த்தை வந்து பூமா கோயிலில் காட்டணும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இந்த தடவை விட்டுட்டோம்னு வச்சுங்களேன், திரும்ப திரும்ப நமக்கு போராடுவதற்கான சக்தி இல்லை. அதனால் தயவு செஞ்சு எல்லாரும் வந்து அந்த போராட்டத்துக்கு வந்துருங்க. அதான் எங்களோட வேண்டுகோள்.
இந்த வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. ஏன்னா இங்க இருக்கிற உங்களுக்கு தான் தெரியும் எவ்வளவு பிரச்சனை இருக்குங்கிறது. தயவு செஞ்சு எல்லாரும் வந்து கலந்துங்க.
எல்லாருமே இன்னைக்கு லீவ் லெட்டர் ஃபில்அப் பண்ணி கொடுத்துருங்க.
வந்துருங்க சார், போராட்டத்துக்கு வந்துருங்க ப்ளீஸ். டைம்ல ஒரே நாள் தானே நமக்கு சார். நாளைக்கு நான் நாளைக்கு வந்து no work no biometric sir. பில்டிங்குள்ளே வரோம், நான் நேராக போராட்டத்துக்கு வந்தால் போதும். ஒரு வருஷம் ஆறு மாசத்துக்கு அரியர் வரணும், பதினாறு மாசம் அரியர் வரணும், இந்த அரியர் பென்ஷன் வரணும், அடுத்த மாதம் சம்பளம் வரணும். அதனால உங்களோட பிரசன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட், உங்க ஃபேக்கல்ட்டியோட பிரசன்ஸ் ரொம்ப important.
Sir C CL form கொடுத்துட்டு வரணும். ஃபார்ம் வந்து வாட்ஸ்அப்ல இருக்கு.
வாங்க வாங்க ப்ளீஸ். நாளை போராட்டத்துக்கு கலந்துக்க மேடம். உங்களோட கோரிக்கைகள் தான் அதிகமாக இருக்கு. ஆசிரியர் ஊழியர்களை விட ஆசிரியர்களுக்கு தான் கோரிக்கை அதிகமாக இருக்கு. அதிக உங்களுக்கு தான் ப பணப்பலன்கள் நிறைய வர வேண்டியது இருக்கு. நீங்கள் ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் எல்லாரும் வந்து போராட்டத்துக்கு கலந்துக்க. Thank you madam. நாளைக்கு உண்ணாவிரதத்துக்கு லீவ் போட்டு வந்துருங்க சார். சமூக வலைதள லீவ் லெட்டர் இருக்குது. No work no biometric. எல்லாரும் கலந்துக்கிட்டாதான் ஒரு போராட்டம் வெற்றி அடையும்.
சிஎல் ஃபார்ம் கொடுத்துருங்க சார்.
அதிகமாக அதிகமாக பிரச்சனைகளோட நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம்.
லீவ் லெட்டர் ஃபார்ம் இருக்கா சார்? சார் ஒரே ஒரு ஃபார்ம்
Thank you madam.
ரிட்டையர்டாகி வந்துடுவான், ரிட்டையர்டாகி வந்துடுவான் பார்த்துட்டே.
நாளைக்கு உண்ணாவிரதம் வந்துருங்க sir. No work no biometric sir. நாளைக்கு அவசியம் எல்லாரும் உண்ணாவிரதத்துக்கு வந்துருங்க. வராம இருந்துடாதீங்க. வரலன்னா நம்ம தான் நஷ்டம் அடைவோம், வந்தா நம்ம தான் லாபம் அடைவோம்.
ஹெச்ஓடியா இருந்தாலும் அப்புறம் நாளைக்கு பென்ஷன் அது இதுக்கெல்லாம் வந்து எவ்வளவு சின்சியரா வேலை செஞ்சாலும் நமக்கு
எட்டு மணி நேரமும் போராட்டத்தில் இருக்கிற மனநிலையில வாங்க.
பால சிஎல் இருக்கா? சிஎல்
சிஎல் ஃபார்ம் இருக்கா?
உங்களோட கோரிக்கை தான் முதன்மையான கோரிக்கை. உங்களுக்கு தான் அதிக சலுகைகள் வர வேண்டியிருக்கு.
ஆமா, செவன்த் பே அரியர்னு வாங்கல, நம்ம சிஏஎஸ் என்னன்னு தெரியல.
குறிப்பா பெண்கள் வந்து போராட்டத்தில் அதிகமாக கலந்துக்க மாட்டீங்க. நாளைய போராட்டம் எல்லாரும் கலந்துக்கிட்டாதான் வெற்றி அடையும்.
கண்டிப்பா. பெண்கள் பெண்கள் அதிகமாக கலந்தாதான் போராட்டம் வெற்றி. ஆமா, நல்லா தலைவா, இதை லீவ் லெட்டர் கொடுத்துட்டு எல்லாம் வந்துருங்க.
வந்துடணும் sir. No work no biometric sir.
எல்லா நாளைக்கு ஒரு நாள்.
எல்லா இதில் சமூக வலைதள லீவ் லெட்டர் இருக்கு சார். அந்த லீவ் லெட்டர் ஃபில் பண்ணி கொடுத்துருங்க.
நாளைக்கு லீவ் போட்டு.
Thank you sir.
Please subscribe to A S M six four three six for more updates.